Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வேறு பிரிந்த வாழ்க்கை. இன்றைய தியான வசனம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். தியானம். இந்த உலகமானது முள்ளும் குறுக்கும் களைகளும் நிறைந்ததாக இருக்கின்றது. அவைகள் மத்தியிலே நாம் முற்றிலும் நற்கனி தரும் உயர்குல திராட்சை கொடியாக திராட்சை செடியாகிய இயேசு கிறிஸ்துவிலே ஒட்டப்பட்டிருக்கின்றோம். கோணலும் மாறுபாடுமான இந்த உலகிலே சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒளியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே நாம் வேறு பிரிந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று வேதம் கூறுகின்றது. நாம் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் வாழ்வது எப்படி? முள்ளும் குறுக்கும் களைகளும் வளர்வது போல நாம் எப்படியும் வாழலாம் என்று வாழ்ந்துவிட முடியாது. வேறு பிரிந்த வாழ்க்கைக்கு ஒரு ஒழுங்குமுறை உண்டு. அந்த ஒழுங்குமுறையானது இயேசு கிறிஸ்துவினால் உண்டானது. நடை, உடை, அலங்காரம் யாவற்றிலும் பரிசுத்தம் உண்டு. பண்படுத்தப்பட்ட நிலம் போன்ற இருதயமுள்ளவர்கள் வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்டும் உலக ஆசைகளை விட்டுவிட மனதில்லாதவர்கள் களைகளைப் போல வாழ்க்கை வாழ விரும்புவதால் தேவ சபையிலே முறுமுறுப்போடு தேவ காரியங்களை செய்து எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை என்று சலிப்போடும் கசப்போடும் வாழ்ந்து வருகின்றார்கள். ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பது பிதாவாகிய தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது. அதனால் இந்த உலகம் முழுவதும் பண்பட்ட நிலமாக இருக்கின்றது என்பது பொருள் அல்ல. யாவரும் தங்கள் இருதயத்தை பண்படுத்த இடம் கொடுப்பார்கள் என்பதும் நிச்சயமல்ல. ஆதி சபையிலே ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இன்று தேவ வசனத்தை கேட்க மனதில்லாதவர்களையும் ரட்சிப்பை குறித்து உணர்வற்றவர்களாக வாழ்பவர்களை வருந்தி அழைத்து சபையிலே சேர்த்து அவர்களை ஆதரித்து வருவதால் அவர்கள் வழியாக சபையிலே பல வேண்டப்படாத விளைவுகளை ஏற்படுத்தி சபைகளிலே தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுவதற்கு ஏதுவான காரியங்கள் நடப்பதற்கு இடம் கொடுத்து விடுகின்றார்கள்.
ஜெபம் செய்வோம். அன்பும் பரிசுத்தமும் உள்ள தேவனே, உம்முடைய வார்த்தையின்படி நான் வேறு பிரிந்த வாழ்க்கை வாழும்படிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து உம்முடைய வழியிலே நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் தொடக்கம் 30ஆம் வசனம் வரை.